இருக்கின்றோம். இது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதமான கவலையும் வராது. ஒரு தடவை ஒரு இளைஞன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, யார சொல்லலாம், எனக்கு உபதேசம் செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு பார்த்தாங்க, சொன்னாங்க, லா தகுதப், கோவப்படாதே. சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். திரும்ப கேட்குறார், எனக்கு உபதேசம் செய்யுங்க இன்னும் அதிகமாக. லா தகுதப். சரி, இன்னும் கேட்குறாரு, யார் சொல்ல இன்னும் உபதேசம் செய்யுங்க. லா தகுதப். அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, எத்தனை தடவை கேட்டாலும் இதுதான் பதில்னு. அப்போது கோபப்படாமல் இருப்பது வாழ்க்கையுடைய அனைத்து வெற்றிக்கும் பேசிக். இதை புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், வல் காலிமீன மினல் கைதி வல் ஆஃபின அன்னாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். வல் காலிமீன மினல் கைத், கோபத்தை விழுங்கக்கூடியவர்கள். கோபம் பயங்கரமாக வரும், அப்படி முழுங்கிடும், அப்படியே அமைதியாக. வல் ஆஃபின அன்னாஸ், மனிதர்களை மன்னிக்கக்கூடியவர்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்தவர்களை நேசிக்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வைத்துக்கொள்ளக்கூடிய முதல் விஷயம் என்னென்னு சொன்னால், கோபமே படாது. எந்த காலத்துலையுமே கோபப்படவே படாதீங்க. நபிசாசனம் பார்த்தீங்கன்னா, அவங்க தன்னுடைய குடும்ப விஷயத்துக்காக வேண்டி தன்னுடைய விஷயத்துக்காக கோபப்பட்டதே கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், ரொம்பவும் ஏதாவது சஹாபாக்கள்கிட்ட ரொம்பவும் இனிமையாக பழகக்கூடியவர்களாக ஒவ்வொரு சஹாபாக்கள் நினைப்பாங்க, நபிசுல்லாசன் ஏன் மேலே தான் ரொம்ப பிரியம் வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு எல்லார்ட்டையும் பழகினாங்க. அந்த தன்மை நமக்கு வர வேண்டும். கோபம் வரக்கூடாது, கருணையாக இருக்க வேண்டும். எல்லா வெற்றிக்குமே தான் பேசிக். கோபம் வந்ததுனால ஒரு சின்ன கோபம் தான் சில பேரை சிறையில் அடைச்சிருக்குது, சில பேரை கொலையாளி ஆகிருக்குது, சில பேர் மரண தண்டனை ஆகிருக்காங்க. சின்ன கோபம். நிமிஷம் சொன்னாங்க, கோபம் வந்தால் நின்றுக்கிட்டு இருந்தால் உட்காருங்க, உட்கார்ந்தா படுத்துருங்க, தண்ணி கொடுங்க, அந்த இடத்த விட்டு போயிடணும். கோபம் வரக்கூடிய பிரச்சனை எங்கே வருதோ அந்த இடத்த விட்டு போயிருங்க, நிற்காதீங்க, போயிருங்க, தூரம் போயிருங்க. என்னை ஷைத்தான் அங்கே தான் வந்து நிற்பான். ஒரு சைக்கிள் மன மன ரீதியாக சொல்கிறாங்க, ரொம்ப கோபம் வந்துச்சு, வேறு வழியில் வீட்டில் போய் உட்காருங்க, படுத்துக்கிட்டு மனசுக்குள்ளே என்ன செய்ய அப்படியே போயிட்டு யார் மேலே கோபம் இருக்குது ரெண்டு அடி வச்சிருங்க, முடிஞ்சு போச்சு. மனசில் முடிஞ்சு போச்சு. ரெண்டு அடி வச்சிருங்க, எல்லாரையும் ரெண்டு அடிச்சுட்டா முடிஞ்சு, அப்படியே மனசு ரிலாக்ஸ் ஆகிடும், வெளியே வந்துருங்க. இது உள ரீதியான சொல்லக்கூடிய, உளவியல் ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு சின்ன வழிமுறை. இதை என்னுடைய நண்பர் பண்பற்றி ரொம்ப சூப்பராக இருக்க சொன்னார். கோபம் வந்துச்சுன்னா வேறு தா காம தாங்க முடியலையா, படுத்துக்கிட்டு என்ன செஞ்சு எல்லாரையும் இப்போ அடிச்சுட்டு வந்துடுறேன், முடிஞ்சு போச்சு. அது கோவப்படாதீங்க, கோபத்தை வெளியே காட்டாதீங்க. கோபத்தினால்தான் பல குடும்பங்கள் சிறந்து இருக்கிறது. ஆகவே வாழ்க்கை வெற்றி பெற நம்முடைய இம்மை மறுமை வெற்றி பெற கோபத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உதவி செய்வான். இது பேசிக். அது மாத்திரம் இல்லாமல் மறுமையில் வெற்றி பெற நாம் ஐந்து நேரம் அந்த நேரம் தொழுங்க. ஏன்னா சொர்க்கம் ஒன்று இருக்குது, நரகம் ஒன்று இருக்கிறது. சொர்க்கம் சொல்லணும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டை எடுத்து நடக்கணும். ஒன்றாவது நம்ம லா இலாஹ இல்லா கலிமா சொல்லியிருக்கிறோம். அடுத்து செய்ய வேண்டியது என்ன சொன்னால் அஞ்சு நேரம் தொழுங்க. சுன்னத்தான சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகைகளை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத்தை இஷ்ராக் லுஹா அபமித்தனா முடிஞ்ச தொழுதுக்குங்க. ஜக்காத்து கொடுங்க. ரம்லான்ற நோம்பு நோட்டு வாருங்கள். அது இல்லாமல் தர்மம் செய்யுங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க. கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய சிரம கடமையை குறையாமல் செய்யுங்க. கொடுக்கல் வாங்கலை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். உறவினர்கிட்ட நல்ல தொடர்பு வைத்துக் கொள்ளுங்கள். இது நல்ல விஷயங்கள். சூதாட்டம், மது குடிக்கிறது, பான் பராக்கு, போதை மருந்து சாப்பிட்றது, வட்டி வாங்குறது, செய்வினை செய்கிறது, மற்றவங்களை பற்றி புறம் பேசுகிறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, இதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்முடைய நன்மை அனைத்தையுமே அழிச்சிடும். அப்படியே அப்படி அப்படியே அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுரும். யாருக்கு இதெல்லாம் செய்கிறீங்களோ அவங்கள்ட்ட போய் சேர்ந்துடலாம். ஆகவே நன்மையை செய்து தீமையை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நன்மை ஏவி தீமை தடுங்க. இந்த விஷயம் எப்ப எப்படி தடுக்கிறது? இந்த வீடியோவை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கனே செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. இதில் எல்லாம் வந்துடுது உங்களுக்கு. நன்மையை தேவி தீமை தடுக்கக்கூடிய விஷயம் வந்துடுது. அப்போது நபி சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டே இருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை வரும். அப்போ துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். இப்போ என்ன அர்த்தம்? நன்மை நாமும் செய்ய வேண்டும், நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருந்தால் நம்முடைய துவா கபூலாகும். அப்போ உங்களுடைய துவா கபூலாக இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லித்தரேன். நீங்கள் காலை மாலை தினமும் பதினொரு தடவை சலாவத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினொரு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் பதினொரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா அலியில் அலீம் பதினொரு தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ், நான் ஓதிய இந்த சலவாத் இதுக்குடைய பரக்கத்தை கொண்டும் இந்த ரகசியங்களை கொண்டும் என்னுடைய இந்த தேவை நிறைவேற்றி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு எந்த தேவையை கேளுங்க. இது காலை மாலை கேட்டுவாங்க. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும் மூன்று தடவை கேட்டுவாங்க. நிச்சயமாக நடக்கும். இதெல்லாம் நடந்து முடிஞ்சால் கூட உங்கள் வாழ்க்கையில் இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அனைத்து விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். இம்மை மறுமை வெற்றிக்கு இதுதான் மிக சிறந்த வழி. இதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எளிமையானது, அதே சமயத்தில் ரொம்ப உயர்ந்தது. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.